வணக்கம். இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுயமரியாதை இயக்கத்தின் சுடர், தன்மதிப்பு இயக்கத்தின் தனிப்பெரும் தளபதி, மூட பழக்க வழக்கங்களை முறியடிக்கும் முன்னணி தலைவன், வைதிகத்தின் வைரி, வருணாசிரமத்தின் விரோதி, சீர்திருத்தச் செம்மல், சொற்செல்வன், சோர்வற்ற உழைப்பாளி, அறியாமையை அகற்ற வந்த அஞ்சா நெஞ்சன். கள்ளடியா கவலைப்படாதே, சொல்லடியா சோர்வடையாதே, பகைவரின் படையா பயப்படாதே, எதிர்கட்சியினரா ஏமாந்து விடாதே, சனாதனமா சாய்ந்து விடாதே, சதியா சாகடி, மதமா மங்கவை, மாசுக்களை துடை, மாணிக்கமாய் விளங்கு, மரியாதையை பெறு என எக்காளமிட்டு முழங்கிய அஞ்சாநெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரியின் நினைவு நாள். இந்நாளில் கரந்தை ராஜாகோரி இடுகாட்டில் அமைந்திருக்கும் பட்டுக்கோட்டை அஞ்சாநெஞ்சன் அழகிரி மீளா துயில் கொள்ளும் நினைவிடத்திற்கு தஞ்சை பாபநாசம் பட்டுக்கோட்டை அழகிரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் மேலாண்மை குழுவான திராவிடர் சமுதாய நல கல்வி அறக்கட்டளையின் அறங்காவலரும் அரசு இலக்கிய முற்றத்தின் நிறுவனரும் தலைவருமான சிங்கப்பூர் மேனாள் விரிவுரையாளர் கவிஞர் ப. திருநாவுக்கரசு அவர்களோடு சென்று மலர்தூவி வணங்கினேன். வாழ்க அஞ்சாநெஞ்சன் புகழ்.
ஐயா பெரியாரின் போர்ப்படை தளபதி, அவர் ஆரிய ஆதிக்கத்தை அதிரடித்த தளபதி, அடிமை ஒழிக்க ஆர்ப்பரித்த தளபதி, அவர் அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி. ஐயா பெரியாரின் போர்ப்படை தளபதி, அவர் ஆரிய ஆதிக்கத்தை அதிரடித்த தளபதி, அடிமை ஒழிக்க ஆர்ப்பரித்த தளபதி, அவர் அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி.
மேடையிலே அனல் பறக்கும் கருத்துக்களை வீசினார். இன போர்க்களத்தில் வெடிகுண்டாய் வெடித்தார். மேடையிலே அனல் பறக்கும் கருத்துக்களை வீசினார். இன போர்க்களத்தில் வெடிகுண்டாய் வெடித்தார். அறிவு புயலாக கரையை கடந்தவரே, இதிகாசங்களை புராணங்களை எதிர்த்து முழங்கியவர். இழிவினையே அழித்திடவே ஈரோட்டு வழி அழைத்தாரே, உழைத்தாரே.